அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 11/3/2025 காலை 8 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அறிவித்த, அதாவது சுமத்ரா தீவு அருகே ஒரு சுழற்சி உருவாகி அது மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறது. அதன் காரணமாக 11, 12 தேதிகளில் தமிழகத்தில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். 10ஆம் தேதி இரவுக்கு பின்பாக அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த மழைப்பொழிவானது நாம் எதிர்பார்த்தபடியே நள்ளிரவு, அதாவது 10, 11 மணி அந்த மேலே அந்த வாக்கிலே பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவானது
தென் கடலோரப் பகுதிகளிலும் மற்றும் டெல்டா, அதாவது டெல்டாவின் தெற்கு பகுதிகளை ஒட்டிய பகுதிகள், அது திருவாரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தது நம்மளால் பார்க்க முடிந்தது. இதுபோல் நேற்று இரவு ஆரம்பித்த மழைப்பொழிவு டெல்டா கடலோரம் இப்போ தற்பொழுது இந்த அறிக்கை கொடுத்து கொண்டிருக்கும்
இந்த வேளையில் மழைப்பொழிவானது எங்கே வரைக்கும் முன்னேற்றம் கொடுத்திருக்கிறது அப்படின்றத பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், பரங்கிப்பேட்டை பகுதிகள், இந்த சிதம்பரம் சுற்று வட்டாரத்தில் ஆங்காங்கே ஒரு, அதாவது ரேடார் அமைப்பில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இடத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். தென் கடலோர மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாவதற்கும், மற்றும் விழுப்புரம் அந்த மரக்காணம் பகுதிகள், செய்யாறு, அடுத்தது பார்த்திங்கன்னா கல்பாக்கத்தின் அந்த கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவானது பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. இது அடுத்தடுத்த வரும் மணி நேரங்களில் மேலும் வந்து மழைப்பொழிவானது முன்னேறும். அடுத்து தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகிற சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. இது வரும் மணி நேரங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவாக அமையப்பெறும். அடுத்தது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, அது உள் மாவட்டங்களில் படிப்படியாக கடலோரத்தை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் அடுத்து சில மணி நேரங்களில் அது வட கடலோரங்களான சென்னை வரைக்குமே அவ்வப்போது எட்டி பிடித்து கொடுத்து மீண்டும் அது வந்து உயரழுத்தத்தின் தாக்கமானது வந்தால் அது மழைப்பொழிவு சற்றே விலகக்கூடி புதுச்சேரிக்கு தெற்கே நம்ம எதிர்பார்க்கப்பட்ட இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஒரு மழைப்பொழிவு, வலுவான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு. இந்த அமைப்பு வட மாவட்டங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னேறி கொடுக்க போகிறது என்று நம்ம எதிர்பார்க்கணும். அது கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இன்னும் வந்து இந்த பெங்களூர், கர்நாடக எல்லையோர பகுதிகள், ஆந்திரா எல்லையோர பகுதிகள் வரைக்குமே எட்டி பிடித்து கொடுக்கும். கொடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு தெற்கு நோக்கி வர வர மழைப்பொழிவானது அமையும். இப்போது இந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெப்பம் உயர்ந்த பிறகு ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இன்று ஒரு நாள் கொடுத்து நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் நீடித்திருந்தாலுமே உள் மாவட்டங்களில் நாளை ஒரு நாள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை நீடித்து அப்படியே 13ஆம் தேதியும் ஒரு குழப்பமான சூழ்நிலை தென் கடலோரங்கள் அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு இந்த நிகழ்வு தற்பொழுது இந்த மாலத்தீவு நோக்கி சென்று கொண்டிருக்க சூழ்நிலையில் இது தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெப்பநீராவி காற்றை எடுக்க பெற்றும் மற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய அலைவுகளை தமிழகம் ஊடாக பயணிக்க செய்கின்ற ஒரு சூழ்நிலையால் தான் நமக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகிறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
இந்த மழைப்பொழிவு சென்ற பிறகு அடுத்ததாக 16, 17 தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலை நீடிக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அது அடுத்தடுத்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வரும் அப்டேட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் கிடைக்கும் போது கொடுக்குறோம் அப்படின்ட்டு சொன்னது. இப்போ வந்து கள சூழ்நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால நமக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நம்மளோட அப்டேட்ஸ் வந்து அடிக்கடி வந்துட்டு இருக்கோம். இப்போ இவ்வளோ நாள் வந்து இடைவெளி அவ்வப்போது கிடைக்கப்பெற்ற ஒரு சூழ்நிலையில் இது வந்து இனிமேல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்காது. டெய்லி டெய்லி ஒரு அப்டேட்ஸ் சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு மிதமானது முதல் தென் மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை பொழிவாக அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று இரவே ஆரம்பித்து விட்டது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென் கடலோரங்களில் மற்றும் டெல்டா கடலோரங்களில், இப்போ தற்பொழுது புதுக்கோட்டை மாவட்டங்களில் சிவகங்கை கடலோர இந்த கடலோர பகுதிகளில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே இந்த பட்டுக்கோட்டை, இந்த அம்மான் சத்திரம் அப்படின்ற மாதிரி பகுதிகளில் மழைப்பொழிவு நம்மளால் பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, அப்படியே உள் மாவட்டங்கள் சென்னை, சேலத்தின் கிழக்கு பகுதிகள் இப்படி பார்த்திங்கன்னா அதாவது மேற்கு கம்பேர் பண்ணும்போது தெற்கு அதிகபட்சமாக தெற்கு கிழக்கு பகுதிகளில் மழைப்பொழிவானது பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த காற்றின் ஏற்றம் எங்கே அதிகமாக பெறப்படுகிறதோ மற்றும் கிழக்கு காற்றின் அளவுகள் ஏறப்பெறும் பட்சத்தில் வடக்கு, அதாவது வடபகுதிகளில் தெற்கு பகுதிகளில் வந்து தெற்கு அரைக்கோளத்திலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று வருகிறது. அப்போ அவங்களுக்கு மழைப்பொழிவு நல்ல வலுவாக இருக்கக்கூடும். கிழக்கிலிருந்து வரக்கூடியதற்கு வந்து மழைப்பொழிவு எங்கே சாதக சூழ்நிலையாக அமைகிறதோ ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களில் மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பெரும்பாலான இடங்களில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இது இன்றைக்கும் நாளைக்கும் எந்த மாதிரி கொடுக்கிறது அப்படின்ற மாதிரி அது வந்ததுக்கு அப்புறம் ஐஎம்டி ரிப்போர்ட்ஸ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதையும் நம்ம அப்டேட்ஸ் பண்ணுவோம். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.